கூலி திரைப்படத்தை வீழ்த்துவதற்கு சதித்திட்டம் தீட்டிய டாப் ஹீரோ பிரசாந்த் என்ற விமர்சகர் கூலி படத்திற்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். அது ரஜினி ரசிகர்களிடம் எதிரொலியையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து சமீபத்தில் வரும் சில தகவல்களின்படி டாப் நடிகர் ஒருவர் இந்த எதிர்மறை பிரச்சாரத்தின் பின்னணியில் இருப்பதாக கூறப்படுகிறது. ரஜினிகாந்தின் செல்வாக்கை குறைக்க அவர் இத்தகைய முயற்சி செய்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த வேலைக்கு சுமார் இருபது கோடி வரை செலவழிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் அந்த டாப் நடிகர் யார் என்ற தகவல் இதுவரை தெரியவில்லை. இந்த எதிர்மறை விமர்சனத்தால் படம் தோல்வியடையும் என எதிர்பார்த்த நிலையில் இவர்களின் சதி முயற்சி ரஜினிக்கும் கூலி படத்துக்கும் சாதகமாக மாறியுள்ளது. எதிர்மறை பிரச்சாரம் ரசிகர்களை அதிகம் திரையரங்குகளுக்கு வருவதற்கு காரணமாக அமைந்து கூலி பிளாக்பஸ்டர் போன்ற ஹேஷ்டேக்குகள் ட்ரெண்டாகி படத்திற்கு கூடுதல் கவனத்தை பெற்றுத்தந்தன. மேலும் நான்கு நாட்களில் நானூறு கோடி வசூலை தட்டி தூக்கியுள்ளது. சதி முயற்சிகள் இருந்தாலும் ரஜினிகாந்தின் புகழும் ரசிகர் ஆதரவும் கூலி படத்தை அதிக வசூல் செய்த படமாக சாதனை படைக்கும் என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்கள். பெரிய தொகை செலவிட்ட எதிர்மறை பிரச்சாரம் எதிர்மாறாக பலன் தந்தது. இறுதியில் கூலி படம் சர்ச்சையால் அல்ல, ரசிகர்களின் உற்சாகத்தால் வெற்றி நடைபோடுகிறது. நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.